வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஜிப்மர் மருத்துவமனை மீதான புகார் குறித்து நடவடிக்கை, மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் உறுதி. உலக அரங்கில் யோகாவை கொண்டு சென்றதில் பிரதமருக்கு மிகப்பெரிய பங்குண்டு, கவர்னர் கைலாஷ்நாதன் பெருமிதம். துணை தாசில்தார் பணிக்கு போட்டித் தேர்வு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவுறுத்தல். ஞான கல்மேடு கோவிலில் அமாவாசை தீச்சட்டி திருவிழா, திரளான பக்தர்கள் நேர்த்திக்கடன். இனி விரிவான செய்திகள். ஜிப்மர் மருத்துவமனை மீதான புகார் குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் நான்கு புள்ளி ஏழு ஐந்து கோடி செலவில் மறுசீரமைக்கப்பட்ட அவசர சிகிச்சை பிரிவினை மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், செல்வகணபதி எம்பி, ஜிப்மர் இயக்குநர் வீர் சிங் நெகி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் பிரபாத் ராவ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர், அடுத்த கல்வியாண்டு முதல் ஆயுர்வேதம், ஆங்கில மருத்துவமும் இணைந்து ஒருங்கிணைந்த மருத்துவ படிப்புகளை கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும், திருநள்ளாறு பகுதியில் மருத்துவக் கல்லூரி அமைக்க அனுமதி வழங்கப்பட்டு விரைவில் பணிகள் துவங்கும் என்றார். காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி வெளிப்புற சிகிச்சை பிரிவு துவங்கப்பட்டுள்ளதாகவும், நானூற்று எழுபத்தி ஆறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை முழுவீச்சில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்றார். ஜிப்மரில் புதுச்சேரி மக்களுக்கு இலவச சிகிச்சை வழங்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், சண்டிகர் பிஜிஆர் எய்ம்ஸ் மருத்துவமனைகளில் கட்டணத்திற்கு அளிக்கப்படும் கேன்சர் உள்ளிட்ட மருத்துவ சிகிச்சைகள், மருந்துகள் இலவசமாக வழங்கப்படுவதாகவும், அதோடு ஜிப்மர் வளாகத்தில் மானிய விலையில் மருந்துகள் வழங்கும் வகையில் மக்கள் மருந்தகங்களும் அமைக்கப்பட்டுள்ளது என்றார். புதுச்சேரி மக்களுக்கான பிரதம மந்திரி மருந்து காப்பீட்டு திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும், பிரசவத்திற்காக புதுச்சேரி மக்களை அனுமதிக்கப்படுவதில்லை என்ற புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
तो यहाँ पर आने वाले मरीजों की संख्या और यहाँ पर लोगों का जो ट्रस्ट है, जो विश्वास से लोग आते हैं, उसको पूरा करने के लिए अभी और स्वास्थ्य विभाग के माध्यम से हमें और भी यहाँ पर बहुत सारे काम करना बाकी है। निश्चित रूप से करने की कोशिश जारी है। पिछले साल ही हमारे प्रधानमंत्री आदरणीय नरेंद्र।
உலக அரங்கில் யோகாவை கொண்டு சேர்த்ததற்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு முக்கிய பங்கு உண்டு என்று கவர்னர் கைலாஷ்நாதன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சர்வதேச யோகா தின விழாவை அனைவரும் கொண்டாடும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. புதுச்சேரியில் சர்வதேச யோகா விழாவிற்கு இன்னும் இருபத்தி ஐந்து நாட்களே உள்ளது என்பதை நினைவூட்டும் வகையில் கவுண்டவுன் நிகழ்ச்சியை கடற்கரை சாலையில் நடத்தியது. மத்திய சுகாதாரம், ஆயுஷ் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். இந்த விழாவில் கவர்னர் கைலாஷ்நாதன் பேசுகையில், சர்வதேச யோகா தின விழா பத்து ஆண்டுகளை கடந்து பதினோராவது ஆண்டை எட்டியுள்ளதாகவும், வருகின்ற ஜூன் இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச யோகா தின விழா நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கான நூறு நாள் கவுண்டவுன் கிரீன் யோகா என்றும் ஐம்பது நாள் கவுண்டவுன் யோகா சங்கமம் என்றும் கொண்டாடப்படுவதாகவும், தற்போது இருபத்தி ஐந்து நாள் கவுண்டவுன் புதுவையில் நடந்துள்ளது என்றார். ஐக்கிய நாடுகள் சபை அறிவிக்கும் முன்பே ஆண்டுதோறும் சர்வதேச யோகா திருவிழாவை நடத்தி வரும் பெருமை புதுவைக்கு உண்டு என்று அவர் பெருமிதம் தெரிவித்தார். யோகா நம்முடைய பாரத நாட்டின் மிக தொன்மையான அறிவியல். உடல், மனம், ஆன்மா என மூன்றும் ஒன்றுபடுவதை குறிப்பதாகவும், மன உறுதியையும் உடல் நலத்தையும் இணைக்கும் ஒரு வாழ்க்கை முறை என்றும் அவர் தெரிவித்தார். பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடைய முன்னோர்கள் இதனை பாதுகாத்து நமக்கு தந்துள்ளதாகவும் அவர் கூறினார். உலக அரங்கில் யோகாவை கொண்டு சென்றதில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்றும் அவர் தெரிவித்தார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், செல்வகணபதி எம்பி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம், தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். துணை தாசில்தார் போட்டித் தேர்விற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். புதுவை பேரிடர் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள முப்பது துணை தாசில்தார் பணியிடங்கள் எழுத்து போட்டித் தேர்வு மூலம் நிரப்ப அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இப்பணிகளுக்கு புதுவையை பூர்வீகமாக கொண்டவர்கள், இந்திய குடிமகன்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணியிடத்திற்கான இடஒதுக்கீடு, கல்வி தகுதி, விண்ணப்பிக்கும் முறை, தேர்வு முறை, தேர்வு செய்யும் முறை உள்ளிட்ட விரிவான விவரங்கள் அடங்கிய அறிவிப்பு இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. நாளை மதியம் பன்னிரண்டு மணி முதல் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடத்திற்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் மூன்று மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். ஞானக்கல்மேடு பூதகாளியம்மன் கோவிலில் அமாவாசையொட்டி நடைபெற்ற தீச்சட்டி திருவிழாவில் ஏராளமானோர் தீச்சட்டியை ஏந்தி நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். புதுவையை அடுத்த மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றதா. சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இதில் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து வந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேச வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பண்டித ஜவஹர்லால் நேருவின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு சார்பில் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி காந்தி திடலில் அமைந்துள்ள நேரு சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜஹான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ் உள்ளிட்டோர் நேரு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். லாஸ்பேட்டையில் புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அர்ப்பணித்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் நிகழும் தொடர் மின்வெட்டு பிரச்சினை குறித்து அவ்வப்போது அதிகாரிகளிடம் பல்வேறு கூட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பெத்துச்செட்டிப்பேட்டை, செல்லப்பெருமாள்பேட்டை, நந்தா நகர் பகுதிகளில் நிலவி வரும் மின் பற்றாக்குறையை போக்க புதிய மின்மாற்றி அமைக்க கோரி கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு மின்துறை அலுவலகத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக புதிதாக லாசுப்பேட்டை, பெத்துச்செட்டிப்பேட்டை, செல்லப்பெருமாள்பேட்டை பகுதிகளில் புதியதாக மின்மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். அப்போது மின்துறை உதவி பொறியாளர் பாண்டியன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர். மாநில அளவிலான கபடி போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுவை மாநில கபடி சங்கம் அனுமதியுடன் வீர இளைஞர் கபடி குழு சார்பில் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் கபடி போட்டி நடைபெற்றது. மாநிலம் முழுவதிலும் இருந்து பதினெட்டு அணிகள் இதில் பங்கேற்றன. லீக் அடிப்படையில் நடைபெற்ற இந்த போட்டியில் இறுதிப் போட்டியில் அரியாங்குப்பம் ஜெயா பிரதர்ஸ் அணி முதல் பரிசை தட்டிச் சென்றனர். இதேபோல பெண்கள் பிரிவில் அரியாங்குப்பம் ஜெயா சிஸ்டர்ஸ் அணி முதலிடத்தை பிடித்ததா. முதல் இடங்களை பிடித்த இந்த இரு அணிகளுக்கும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் சபாநாயகர் பாலன் ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் ரொக்கப்பணம் மற்றும் பரிசு கோப்பையை வழங்கினார். தொடர்ந்து ஆண்கள் பிரிவில் இரண்டாம் இடம் பிடித்த திருபுவனை வேலழகன் பிரதர்ஸ் அணிக்கு நாற்பதாயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பிடித்த புதுவை காவல்துறை அணி மற்றும் அரியூர் கக்கஞ்சி அணிகளுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் மற்றும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன.
மகளிர் பிரிவில் இரண்டாம் இடம் பிடித்த அரியூர் தனசேகரன் பிரதர்ஸ் அணிக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் கோப்பையும், மூன்றாம் இடம் பிடித்த பிச்சவீரன்பேட் கடல்புறா அணி மற்றும் ஞானத்தியாக நகர் பீமா பிரதர்ஸ் அணிகளுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் பரிசு கோப்பைகளும் வழங்கப்பட்டது. இந்த பரிசளிப்பு விழாவில் திமுக உழவர்கரை தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன், பாஜக மாநில செயலாளர் சரவணன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக இணை செயலாளர் லாவண்யா, சமூக சேவகர் சசிபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் நடைபெற்ற தொழில் முனைவோர் கருத்தரங்கில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், குடிசை தொழில்கள் மற்றும் வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை மேம்படுத்தும் வகையில் மினாரா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சபை சார்பில் தொழில் முனைவோருக்கான பயிற்சி முகாம் மற்றும் கருத்தரங்கம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் தொழில் முனைவோருக்கு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் ஏற்றுமதியாளர்களுக்கு உலக தரத்திலான வாய்ப்புகள் மற்றும் சர்வதேச சந்தை அணுகுமுறை ஆகியவை குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. அமெரிக்கா, இந்தோனேஷியா, மலேசியா, ரஷ்யா மற்றும் இந்தியாவை சேர்ந்த சர்வதேச வர்த்தகம், தொலை மருத்துவம், மருத்துவ சுற்றுலா நிலையம் போன்றவை குறித்து தொழில் முனைவோருக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மலேசிய தூதர் சரவணகுமார் குமார வாசகம், ஹவாய் நாட்டின் கௌரவ தூதர் ஷெவாவத் அலி அப்துல் காதர், இந்தோனேஷியா வர்த்தக மேம்பாட்டு மைய இயக்குனர் பிரியோ பிராட்டோமே, மலேசிய வெளி வர்த்தக மேம்பாட்டுக் கழக வர்த்தக ஆணையர்கள் அகமது, இலங்கை துணை வர்த்தக அமைச்சர் ஞானதேவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேசிய அளவிலான கூடோ போட்டியில் சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். தேசிய அளவிலான கூடோ போட்டி புனேவில் கடந்த பதினாறாம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற்றதா. இதில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் சூர்யா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் புதுச்சேரி கூடோ சங்க தலைவர் வளவன் அறிவுறுத்தலின் பேரில் கூடோ சங்க செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் புனேவில் நடைபெற்ற போட்டியில் பங்கேற்றனர். இதில் ஏழு மாணவர்கள் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். திலீபன், ஸ்ரீராம வரதராஜன் ஆகிய இரண்டு மாணவர்கள் தங்க பதக்கங்களை வென்றுள்ளனர். கூடோவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளி வளாகத்தில் பரிசளிப்பு விழா நடைபெற்றதா. சூர்யா ஹையர் செகண்டரி பள்ளியின் கரஸ்பாண்டன்ட் விக்டர் விஜயராஜ் மற்றும் முதல்வர் பெரியநாயகி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கூடோவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்.
வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஜிப்மர் மருத்துவமனை மீதான புகார் குறித்து நடவடிக்கை, மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் உறுதி. உலக அரங்கில் யோகாவை கொண்டு சென்றதில் பிரதமருக்கு மிகப்பெரிய பங்குண்டு, கவர்னர் கைலாஷ்நாதன் பெருமிதம். துணை தாசில்தார் பணிக்கு போட்டித் தேர்வு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவுறுத்தல். ஞான கல்மேடு கோவிலில் அமாவாசை தீச்சட்டி திருவிழா, திரளான பக்தர்கள் நேர்த்திக்கடன். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.